பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, அளவற்ற கிருபை உள்ளவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அப்பா பிதாவே, எங்கள் சரீரங்களில் இருக்கிற சத்து பற்றாக்குறைகளை நீக்கி போடும். அதே நிமித்தம் சரீரத்தில் ஏற்படுகிற பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடும். அப்பா, சரீரத்தின் பாடுகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஆரோக்கியத்தையும் பலனையும் தந்தருளும் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவங்களின் நிமித்தமும் அக்கிரமங்களின் நிமித்தமும் எங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது என்று ஒப்புக்கொண்டு அறிக்கை செய்கிறோம் அப்பா. எங்களை மன்னியும். எங்கள் பாவங்கள், அக்கிரமங்கள், துன்மார்க்க செயல்கள் எல்லாவற்றையும், உமக்கு பிரியமில்லாத உம்முடைய வார்த்தையை மீறி நடக்கிற எல்லா செயல்களையும் மன்னித்து எங்கள் மேலிருக்கிற இந்த பாவ பாரங்களை எல்லாம் நீக்கி போட்டு எங்களை காப்பாற்றும், எங்களை மீட்டு கொள்ளும். எங்கள் சரீரத்தின் பலவீனங்கள் எல்லாம் அகன்று போகட்டும். சத்து பற்றாக்குறைகள் எல்லாம் நீங்கி போய் அது நிமித்தம் இருக்கிற வியாதிகள் எல்லாம் நீங்கி போகும்படி கிருபை செய்யும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கேட்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபை பெரியதா இருக்கிறது. எங்களை குணப்படுத்தும், பலப்படுத்தும். சத்து பற்றாக்குறை ஏற்படாத படிக்கும், சரீரத்தில் பலவீனம் ஏற்படாத படிக்கும் எங்களை காத்துக்கொள்ளும். சர்வலோகாதிபதியே, எங்களை சிருஷ்டித்து உருவாக்கி இந்நாள் வரை காத்து இனி எங்களை எடுத்துக்கொள்ள போகிற எங்கள் தேவனே, உம்மையே அண்டிக் கொள்கிறோம், உம்மை நம்பி வந்திருக்கிறோம். எங்களை காத்து பலப்படுத்தி ஏற்றுக்கொள்ளும். எல்லா பலவீனங்களும் நீங்கி போகட்டும், பலன் உண்டாகட்டும். சரீரத்தின் எல்லா காரியங்களிலும் பலன் உண்டாகட்டும். சரீரத்துக்கு தேவையான எல்லாவித சத்துக்களும் எல்லாவித விட்டமின்களும் எல்லாம் பூரணமாய் கிடைக்கும்படியாக கிருபை செய்யும். சர்வலோகாதிபதியே, கிருபையாயிரும். திடப்படுத்தும், பலப்படுத்தும், காத்து கொள்ளும், வழி நடத்தும். இரும்பு சத்து குறைபாட்டினால் ஏற்படுகிற இரத்த சோகை நோய் நீங்கி போகட்டும். கர்த்தாவே, கால்சியம் சத்து குறைவினால் ஏற்படுகிற எலும்பு பலவீனங்கள் நீங்கி போகட்டும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, எல்லாவித குறைகளையும் நீக்கி போட்டு சரீரத்தை முழு ஆரோக்கியம் உள்ளதாக மாற்றும். முழுமையான ஆரோக்கியத்தை தந்து முழுமையாய் ஒவ்வொரு நாளும் தங்கள் வேலைகளை ஒவ்வொருவரும் செய்யும்படியாக நீர் கிருபை செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.